கண்ணு முழிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அதான் அங்கே பெரிய டாஸ்கே.
அது ரொம்ப கஷ்டமான வேலை. அதனாலே அம்மா நீ அந்த வேலைக்கே போக வேணாம் சொல்லிட்டோம்.
சேஞ்ச் ஆயிருக்கு சேஞ்ச் ஆயிருக்கு சார் சொன்னேன் இல்லையா? ஸோ வாங்க சொல்கிறேன். கிரைண்டர் யாருக்கு எதுக்கு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியல, இந்த கிரைண்டருக்கும் தெரியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நான் எங்கே இருக்கேன்னா அம்மா வீட்டில் தான் இருக்கேன். நான் ஒரு 2 டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப நாள் ஆகுது ஒரு வீடியோ போட்டு, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த வீடியோ போடலாம் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பண்ணலாமா?
பண்ணலாம்.
ஸோ என்ன வீடியோனா, நம்ம சேனலில் அம்மா வீட்டை காமிச்சதே இல்லை, அதாவது ஹோம் டூர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டதே இல்லை. ஸோ இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டை சுற்றி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உள்ளே நிறைய சேஞ்ச் ஆகிருக்கு. நான் முன்னே, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கு கல்யாணத்துக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ரொம்பவே சேஞ்ச் ஆகிருக்கு. அது என்னென்னலாம் சேஞ்ச் ஆகிருக்கு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் தான் இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது நான்.
ஆ
ஆமாம், நம்ம வீட்டில் எங்கெங்கே என்னென்ன பொருள் இருந்து நீ இப்போ வந்து வேறு வீட்டுக்கு போயிட்டு இல்லையா, அதனால வந்து உனக்கு தெரியாது அவ்வளோ தூரம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், பொருள் என்னென்ன பொருள் தெரியும், இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி வச்சுருக்காங்க, அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ பார்க்கலாமா?
பார்க்கலாம்,
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜெயாவோட ஹெல்ப்போட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை வந்து சுற்றி பார்க்க போகிறோம்.
சுற்றி பார்க்கலாம்,
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானே சுற்றி காட்ட சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் பார்க்கலாம். வெளியில் வந்து பெயிண்ட் அடித்து வச்சுருந்தோம். ஸோ இது இப்படி தான் ஆல்ரெடி எப்போலேருந்து இப்போ வரைக்கும் இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சரண்யாவோட கைவண்ணம் கீழே வந்து திக்காக இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து மேலே வந்து நார்மலாக அடித்தது நானும் அப்பாவும்.
ஆமாம், நான் கொஞ்சம் கலர் பவுடர் கொட்டி அதிகமாக அடித்தேன், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. பட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அடிச்சுமே ஈரம் பட்டுச்சுன்னா கொஞ்சம் நல்லா பிங்க் கலர், டார்க் பிங்காக இருக்குது.
ஆமாம்.
காஞ்சிச்சுன்னா அப்படி இருக்குது. இது நோண்டது எல்லாமே நான் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொட்டாய் பார்த்தலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னே கூரை கொட்டாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டு வச்சுருந்தாங்களே.
அதுக்கப்புறம் வந்து தகரமாக மாற்றிட்டோம்.
ஆமாம், ஏன்னா அது மழையில் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கலை. ஸோ ஆட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிக்கும் இல்லையா, அதனால மாற்றிட்டு இதையே வந்து போட்டுட்டாங்க, செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு. சரி உள்ளே போகலாமா?
போகலாம்.
சரி வாங்க friends, welcome to my mother home.
<laughs>
சரி, ஃபாதர் அண்ட் மதர் ஹோம். சரி உள்ளே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸே இதுதான். இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே படுத்துப்போம். ஸோ அப்பா, நான், அம்மா எல்லாமே இங்கே தான் வந்து படுத்துப்போம். மனோ இன்க்ளூடு, மனோ வந்தாருன்னா பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து படுத்துப்பார். ஸோ நாங்கள் ஃபேமிலியோட இங்கே தான் வந்து படுத்துப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வாங்க. அப்படி டிவி வந்து இந்த செவுத்துல தான் இருக்கும். ஸோ டிவி இப்போலாம் யூஸ் பண்ணுறதே இல்லை அதிகமாக.
<laughs>
ஸோ டிவி இங்கே இருக்கும். அதுக்கான ப்ளக்கு, ஒய்ஃபை எல்லாமே இங்கே இருக்கும். எங்களோட ட்ரெஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மடித்து கட்டப்பையில் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொடி கையெல்லாம் ஏன் வந்துச்சுன்னா, மேடம் வந்து துணி தைக்க ஸ்டார்ட் பண்ணாங்களே, ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. அதுதான் வந்துச்சு
ஆமாம், துணி இதெல்லாம் வந்து ஆமாம்
தைக்கிற துணி. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி ஆயோட ஃபோட்டோ இங்கே வச்சுருக்கோம்.
ஆமாம்.
ஆயாவை எல்லாருக்குமே தெரியும், பட்டு சொல்கிறேன், ஏன்னா இது போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன் நான் ஆயை பற்றி. ஸோ ஆயோட ஃபோட்டோ இங்கே இருக்கும். அப்படியே வந்தோம் அப்படின்னா இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமான்லாம் இருக்கும், ஆனால் இருக்காது.
அந்த மாதிரி சும்மா சின்ன சின்ன பொருள், அப்புறம் மேக்கப், ஜெயாவோட மேக்கப் திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லாப்ல இருக்கும்.
<laughs>
சும்மா ஏதாவது இப்போ துவரம் பயிறு ஏதாவது வாங்கிட்டு வரது அப்படி இங்கே வச்சுருவாங்க. ஸோ அதுக்கான இடம் இது. ஏதாவது காணோன்னா இங்கே தேடினா கிடச்சிரும், அந்த மாதிரியான இடம் அது.
ஆமாம்.
சரி, நெக்ஸ்ட் பார்க்குமா?
ம்.
இது என்ன, அது ஊறுகாவா?
ஆமாம், ஊறுகாய் போட்டு காய வச்சு வச்சுருக்கோம்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
காஞ்சிடுச்சு. 3 நாள் காய வச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தா வெயிலும் வரல, எங்களை காய வைக்க விடல.
ஸோ ஊறுகாய் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து அரிசி மூட்டை. அரிசி மூட்டை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு தண்ணி தவளைலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர் இங்கே தான். ஏன்னா நிறைய டைம் வந்து நான் இந்த வீடியோ ஹோம் டூர்லாம் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க, சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வைக்கணும், அதாவது இந்த மாதிரி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெஞ்சு வந்து தேடிட்டு தான் இருந்தோம். ஸோ எங்களுக்கு வந்து கிடைக்கல. எப்பயா வெளில போனால் தான் புதுசாக வாங்கிட்டு வரணும்.
ம்.
இந்த செகண்ட் ஹேண்டில் வாங்குற பழக்கம்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால கிடைக்கல, புதுசாக வாங்கி தான் வைக்கணும். அடுப்பில் ஃப்ரெண்ட் இங்கே தான் இருக்கும்.
ஆமாம், இப்போ வந்து சாப்பாடு வந்து வெந்துட்டுருக்கு.
வந்துட்டு இருக்கு. அப்படியே இங்கே வாங்க ஒரு முக்கியமான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம வீட்டில் இல்லை. இப்போ வந்து ஜெயா டைலரிங் கற்றுனதுக்கப்புறம் வாங்குனது. இப்போ நான் 2 டேஸாக நான் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
ஸோ இது ஆக்சுவலாக உள்ளே இருந்துச்சு. ஸோ உள்ளே போகக்கூடாது அப்படின்றதுனால நாங்கள் வெளியே தூக்கி போட்டு வச்சு தைக்கிறோம். ஸோ நல்லாவும் இருக்குது.
அங்கே பாருங்க, இது பக்கத்தில் சுற்றி பார்த்தா தான் தெரியுமே.
சுற்றி பார்த்தா இங்கே வாங்க பாருங்க, ஃபுல்லாக துணி தான் வந்து வச்சுருக்கேன்.
எங்கே இருக்கிற துணியும் இங்கே தான் பாருங்க. ஆனால் இந்த ஜாக்கெட்லாம் சூப்பராக இருக்குது.
டைலர் டைலர்ஸ்னால இப்படிதான்பா, சுற்றி வெறும் துணியாக தான் கிடக்கும்.
ஆமாம்.
துண்டு துண்டு துணியாக கிடக்குள்ள தச்சு துணி தைக்கிறது எல்லாமே அப்படிதான் இருக்கும். துணி கிளறி பார்த்தா தான் நல்ல துணி எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியும். ஸோ நான் போனதுக்கப்புறம் மிஷின் தூக்கி உள்ளே போட்டுருங்க என்ன.
இந்த மாதிரி தான். சரி சரி.
ஸோ மிஷின் எனக்காக இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜெயஸ்ரீ வந்து உள்ளே பொறுத்துவா. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் ஊருக்கு போயிருக்காரு, மனோவும் இல்லை. நானும் அம்மாவும் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் படுத்துப்போமே. ஸோ வாங்க நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். சேஞ்ச் ஆயிருக்கு சேஞ்ச் ஆயிருக்கு சார் சொன்னேன் இல்லையா? ஸோ வாங்க சொல்கிறேன். ஃப்ரிட்ஜு தான்.
<laughs>
ஃப்ரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்துச்சு. நாங்கள் ஏன் உள்ளே வைக்கணும்னா உள்ளே வந்து இவ்வளோ தூரம் வந்து கட்டை கட்டி வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
ஸோ கட்டை கட்டி வச்சதுனால ரொம்ப செவுத்து ஒட்டாங்க. இப்போ எவ்வளோ கேப் இருக்குது ஃப்ரிட்ஜுக்கும் செவுருக்கும்.
இந்த கேப்பில் போயிட்டு அம்மா அந்த ஃப்ரிட்ஜுக்கு இங்கே தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி வந்து க்ளீன் பண்ணிட்டு வருவாங்க.
ஸோ அதனால் கேப் இருக்கணும் ஃப்ரிட்ஜுக்கு நடுவில், செவுத்துக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் கேப் இருக்கணுன்றதுனால அந்த கட்டை மேலே வச்சா கேப் இருக்காது, இவ்வளோ தான் இருக்கும். இப்போ இதில் பாருங்கள் இவ்வளோ தூரம் இருக்குது கேப்பு.
ஆமாம்.
ஸோ அது மாதிரி இருக்கணுன்றதுனால ஃப்ரிட்ஜ் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டோம். பிளக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மாற்றிக்கிட்டோம்.
<laughs>
நெக்ஸ்ட் எங்களோட பீரோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃப்ரிட்ஜுக்கு ஆப்போசிட் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிப்பாங்க, ஃப்ரிட்ஜு பீரோவும் பேசிப்பாங்க. அந்த மாதிரி வந்து வச்சுருக்கோம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பில்லுலாம் அம்மா அரிசி இங்கே தான் கொட்டுவாங்க இந்த மூலையில்.
ஆமாம், ஏன்னா வந்து காயறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இடம்னு சொல்லலாம்.
4 மூணு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா வெளியில் போட்டால் எப்போ மழை வரும் சொல்லி தெரியாது, நம்மளும் அங்கேயே இருக்க முடியாதுல்ல, அதனால உள்ளே எடுத்துகிட்டு வந்து போட்டுருவாங்க. ஒரு வீட்டில் 4 மூலை இருக்கும். அந்த 4 மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் டிவி, ஒரு மூலையில் ஸ்லாபு, இன்னொரு மூலையில் பில்லுலாம் கிடக்கு, இன்னொரு மூலையில் கிரைண்டர் இருக்குது. ஆனால் இந்த கிரைண்டர் யாருக்கு எதுக்கு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியல, இந்த கிரைண்டருக்கும் தெரியல.
ஆமாம். <laughs>
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே டேமேஜ் ஆகி பிச்சுட்டு இருக்கு. இது வந்து
இது வந்து சரி பண்ண வந்து பிரிச்சாங்க, திருப்பி அதை வந்து செட் பண்ணவே இல்லை.
அம்மாவோட கிரைண்டர். நாங்கள் சின்ன புள்ளையிலேருந்து எனக்கு நனவு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கிரைண்டர் என் கூட தான் இருக்குது. எப்படி சொல்றதுன்னா அப்போலேருந்தே இப்போ வரைக்கும் உழைச்சிட்டு தான் இருக்கேன்.
ஆமாம்.
இப்போ தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் படுத்துருச்சு.
ஆ ஆ.
சீர் பண்ணால் கண்டிப்பாக உழைக்கும்னு நினைக்கிறேன்.
நீ வந்து மாமியார் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் புதுசாக வந்தது இது, இந்த ஃபோட்டோ.
ஓகே, சரி, இது என்னோடய மேரேஜ்க்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அடிச்சு கொடுத்தது. சரி, நெக்ஸ்ட்டு வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம்ஸ், மிளகாத்தூள், உப்பு, புளி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டே வந்து வச்சுக்கிட்டாங்க. இது வந்து முறுக்கு மாவு அரைச்சிட்டு வந்தாங்க இல்லையா, அது வந்து அப்படியே வச்சுருக்காங்க.
ஆமாம், அதை வந்து டிஸ்பேட்ச் பண்ணாமல் வச்சுக்கிறோம்.
அப்படியே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வாங்க. இங்கே பாருங்க, பாய் தொங்கிட்டு வச்சுருக்கோம். நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். யார் வீட்டில் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் எப்பவுமே இப்படி தான். தூங்கும்போது பாய் எடுத்து போட்டு தூங்குறோமா, அது திரும்ப எடுத்து இது மாதிரி இதுல சொறி வச்சுருவோம். இதுக்குக்காகவே 2 ரோப் கட்டி வச்சுருவோம். கொஞ்சம்
ஏன்னா இது கீழே வச்சிருந்தா அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அதனால மேலே.
ஸோ எப்பயுமே அது அங்கே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்பா மாலை போட்டு வந்து யாருமே வீட்டில் பாய் போட்டு போடக்கூடாது சொல்லுவாங்க.
ம்.
அதனால பாய் போகிறதுக்கு யூஸ் பண்ணாமல் அப்படியே இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே இருந்த கொடி தான், இப்போ வரைக்கும் இருக்குது.
ஆமாம்.
வாங்க நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சில்வர் ப்ளே பட்டன், அதாவது இன்னொரு சேனல் இருக்கிற கிராமத்து பொண்ணு சரண்யா சேனலோட சில்வர் ப்ளே பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்கோம். ஏன் இங்கே வச்சுருக்கேன்னா, உள்ளேருந்து யார் நேராக வந்தாலும் அவங்களோட கண் இதில் படணும் அப்படின்றதுனால இங்கே வச்சுருக்கோம்.
யாரும்.
எல்லாருக்கும் தெரியணுன்றதுனால நாங்கள் இதுக்கு நேராகவே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ப்ளே பட்டன் வச்சுருக்கோம். ஸோ ஹால் வந்து இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பொருள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எத்தனை பேர் வந்தாலும் தாராளமாக இருக்கலாம், ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குது. ஸோ அங்கங்கே குட்டி குட்டி பொருள் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெருசாக எதுவும் இல்லை. ஸோ ஹாலில் எது எதெல்லாம் மிஸ் ஆகுது, எது எதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த இது இது வச்சா நல்லா இருக்கும்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாமி ரூம் தான் வாங்க. இங்கேயும் ஏகப்பட்ட கொடிகள் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மிஷின் போட்டு வச்சுருந்தேன்.
ஆமாம், இங்கே தான். இங்கே வச்சு தான் பக்கத்தில் கொடி கட்டி வச்சுருப்பேன். அதெல்லாம் தைக்க வேண்டிய சாரீஸ்.
இங்கே வந்து மூளைக்கு மூளை கொடி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஜெயா மிஷின் வாங்கினதுக்கு அப்புறம் கட்டப்பட்ட கொடிகள். அங்கே போனால் அங்கே 2 கொடி, இங்கே உள்ளே வந்தால் இங்கே 2 கொடி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெயஸ்ரீ வந்து சொல்லி காமிப்பா, நான் அவளுக்கு வந்து வீடியோ எடுக்கிறேன். ஓகே, சரி வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு அதிகமாக வந்து இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்த ரூமில் எல்லாமே.
ஆமாம், ஃப்ரிட்ஜு கிட்ஜு எல்லாமே அங்கே தூக்கிட்டு போய் வச்சிட்டோம்.
இந்த ரூம்லனா ஆமாம் படைக்கிறதுக்கு மட்டும் வருவோம். அதுக்கு அதுவும் இல்லைன்னா
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பூஜை அறை.
ஆமாம் வேறு என்ன பொருள் முக்கியமான பொருள் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி பொருள் இருக்கிற இடம்.
ம் ஆ
அது எடுக்க மட்டும் தான் இந்த ரூமில் வருவோமே. அப்புறம் வந்து யானை கழுவி எடுத்துன்னு வந்து இந்த சைடில் வந்து கவுத்துருவோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரத்தெல்லாம் கழுவி இங்கே வச்சுருவோம்.
ஆமாம், வெயிலில் காய வச்சு எடுத்துன்னு வந்து கவுத்துருவோம்.
ஆமாம்,
அதை விட ஒரு முக்கியமான விஷயம், அம்மா அப்பா வந்து எத்தனை வருஷமாக கல் எடுத்துருப்பாங்க?
அவங்க அம்மா சின்ன வயசுலேருந்தே கல் அறுத்தாங்க.
அம்மா சின்ன வயசுலேருந்து அறுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எனக்கு தெரியும்.
அப்பா வந்ததுக்கப்புறமா அது கொஞ்சம் வருஷமாக நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து நான் 12th படிக்கிற வரையுமே வந்து பார்த்திங்கன்னா கல் எடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம். அப்போனா நான் 10th படிக்க பார்த்துல கல் அறுக்கிறது வந்து யாரை கட்டிட்டாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் அறுத்து கிடையாது. சின்ன வயசுல அம்மா வந்து அவங்களாம் வந்து ஒத்த பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஒரு 15 வருஷம் அந்த மாதிரி இருக்கலாம்.
ஒத்த பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம் ஆமாம், ஈரோடு சைடில் அது ஃபேமஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நாங்கள் ரீசெண்டாக ஆமாம், ஈரோடு கரூர் என்ன அந்த மாதிரி சைட்லாம்.
ஒத்த பாக்ஸ் கல் அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி கல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவும் அப்பாவும் இருப்பாங்க.
ஆமாம், அதெல்லாம் ரொம்பவும் கஷ்டமா ஃப்ரெண்ட்ஸ். அம்மாலாம் சொல்ல பார்த்து எங்களுக்கே கஷ்டமா இருக்கும்.
கஷ்டமாக இருக்கும். ஒரு மாதிரி கண்ணுலேருந்து தண்ணியே வந்துடும்.
ஒரு ஒரு கல்லு செய்ய பார்த்து. ஆமாம்,
அவ்வளோ கல் செய்யணும். 2000 கல் ஒரு ராத்திரிலேருந்து.
ஆமாம், அம்மா 3000 கல் 2000 கல்லாம் இருப்பாங்க ஒரு நைட்டில்.
ஆமாம், ஒரு நைட்டு
ஆனால் கண்ணு முழிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அதான் அங்கே பெரிய டாஸ்கே.
அது ரொம்ப கஷ்டமான வேலை. அதனாலே அம்மா நீ அந்த வேலைக்கே போக வேணாம் சொல்லிட்டோம்.
ஆமாம், இப்போ வந்து இந்த பாக்ஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கல் இருப்பாங்களே.
அது வந்து ஞாபகமாக நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம்.
எஸ், அதில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்குலாம் இருக்குது.
இது வந்து அதோட முத்திரை.
ஆமாம், அந்த நாங்கள் கல் அறுக்க போகிறோம் இல்லையா, அந்த சூளையோட முத்திரை.
ஆமாம், அந்த முத்திரை. அது மட்டும் சூளை சாம்பூர் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பீரோ சாவி ஒன்றுத்துக்கு யூஸ் இல்லாமல் இருக்குது.
ஆமாம், நோ யூஸ் இவரு.
ஆமாம். ஸோ இது வந்து எங்களோட ரொம்ப மெமரியான ஒரு இது.
ஆமாம், நானும் வந்து இதெல்லாம் அறுத்தது கிடையாது, சரண்யா வந்து அறுத்தது கிடையாது.
எனக்கும் பாப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அப்பாவுக்குமே. நான் அறுத்துருக்கேன்னா ரொம்ப அம்மா கூடலாம் உட்காந்து அறுத்தது கிடையாது.
நீ அறுத்துருக்கியா?
ட்ரை பண்ணி பார்ப்பாங்கல்ல, சும்மா ஆசையாக இருக்கும்ல.
சும்மா ட்ரையல்.
ஸ்டார்டிங் டைமில் அப்படி தான் இருக்கும், ஆசையாக இருக்கும். அதில் போனால் தான் ஐயோ ஏன்டா இதை கற்றுக்கிட்டோன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயம் தான் இது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஸ்டார்டிங் டைமில் நான் வந்து மண்ணை கொட்டி கொட்டி கவுத்து கவுத்து பார்ப்பேன். அது அந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
ஆனால் நான்லாம் பண்ணது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.
நீ அது மாதிரி பண்ணதில்லை? ம்.
ஆனால் வந்து இதோட கல் வந்து செம்மையாக இருக்கும். சும்மா அப்படியே சும்மா கட்டமாக சூப்பராக இருக்கும்.
ஸ்ட்ராங்காக ஷைனிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். ம்.
நான் ரெட்டை பாக்ஸ் கல் வந்து நானே அறுத்துருக்கேன், நான் அறுத்துருக்கேன், சரண்யா அறுத்துருக்கோம்.
இதுவும் நான் வந்து சும்மா போட்டிருக்கேன், அவ்வளோதான்.
ஜாலியாக இருக்கும் அந்த டைம்லாம். இதோட மெமரிஸ் வந்து முடிஞ்சிருச்சு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து இந்த ஸ்லாப்லேயே நாங்கள் வச்சுருக்கோம்.
ஆமாம், அதுக்குன்னு அழகாக திட்டமாக இருக்குது.
ஆமாம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து அவ்வளோதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த சைடில் வந்து நாங்கள் படித்த புக்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
இங்கே வந்து நான் 12th, நான் 9th 10th படித்த புக்கெலாம் இருக்கும். சன்யா
அதுக்கு முன்னாடி படித்த புக்கெலாம் கோழி குஞ்சு வாங்கிட்டோம், பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டோம்.
பஞ்சு மிட்டாய்.
அதை பற்றி பேச தேவையில்ல.
அதுக்கப்புறம் தான்
ஏன்னா இப்போ நாங்கள் ரீசெண்ட் டைமில் காலேஜ் இங்கேருந்து படித்ததெல்லாம் இங்கே தான் இருக்குது. நல்லாயிருக்கும்.
ஆமாம், எல்லா புக்ஸும் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
ம்
இது ஃபுல்லாகவே புக்ஸ் தான்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இங்கே மேலே வந்து பாத்திரம்.
கொஞ்சம் ஜாமான் இருக்கும்
அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தாலும் பாத்திரம்.
சைட்லையா?
ஆமாம், இங்கேயும் பாத்திரம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூம்.
இது வந்து பூஜை ஹால். இதுக்கும் துணி இருக்குது, பட் போடல, படைக்க போகிறோம்,
ஆமாம், இப்போ ஆமாம், நாங்கள் காலை டைம்லேயும் படிப்போம், சாயந்தர டைம்லேயும் படிப்பேன் ஐயப்பனுக்காக.
படைப்போம்.
அதனால் வந்து திரையை வந்து எடுத்து இடைய வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி,
அப்படியே இந்த சைட்லேருந்து இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பூசணிக்காய்.
நம்ம செடியில் காய்ச்சதா?
ஆமாம், அம்மா வந்து கொடியை வந்து அறுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மரத்தை வந்து ஃபுல்லாக வந்து அழுத்தி எலுமிச்சை மரம் வீணாக போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து அது வந்து அதிகமாக இருந்தது.
இது வந்து சீசன் அப்போ தானே, சீசன் முடிஞ்சிச்சுன்னா வச்சு பார்த்தீங்கன்னா அது சும்மா தான் கொடி.
சீசன்லாம் கிடையாது, எல்லா டைமுமே காய்க்கும் இது.
அப்படியா?
ஆமாம், இது வந்து தப்பு செடி சொல்லுவாங்க இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
தப்பு செடினாலே வந்து செம.
தப்பி போன செடி.
ஏன்னா வந்து பூசணிக்காவாக இருக்கட்டும், தர்பூசணிக்காவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே தப்பு செடினாலே அவ்வளோ காய் காய்க்கும். அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நம்ம தோட்டத்துலேயே அவ்வளோ பொருள் போட்டிருக்கோம். நம்ம வெள்ளரிக்காய் எல்லாமே போட்டிருக்கோம்ல.
ஆமாம், நாங்கள் அம்மா வந்து
சாமந்திலாம் நிறைய இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ வந்து எதுவுமே பண்ணுறதில்ல.
அம்மா கல்ல இருக்க போக பார்த்தா அதெல்லாம் போடுறாங்க.
ஆடு மாடு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செடி வைக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு எங்களுக்கு.
நாங்கள் எல்லாத்தையுமே எடுத்து வேற கட்டோம். ஏன்னா ஒரு செடி விடாது ஃப்ரெண்ட்ஸ், அதனால.
ஆமாம், சரி வாங்க இப்படி காட்டுங்க.
ம்
இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதான் தைக்கிற சாரீஸ் இருக்குது.
ஆமாம்,
இப்படியே வந்தீங்கன்னா ப்ளக் பாயிண்ட் இங்கே இருக்கும். ஃப்ரிட்ஜுக்கெலாம் இங்கே இருந்தால் ப்ளக் போவோம்.
இது வந்து ஃபேன் சுவிட்சு. இங்கே பாருங்க மேலே இப்போ அப்பா புதுசாக வாங்கிட்டு வந்தது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சுத்துதா
ஆ ஐயோ இடிச்சுக்கிட்டேன்.
சுத்துதா?
ஆ சுற்று சுற்றுது.
ஆ, இது வந்து வெளியில் ஃப்ரிட்ஜு ப்ளக் பாயிண்ட்டு, அவ்வளோதான்.
ம்
அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து
நூல் பாக்ஸு இதெல்லாம் சும்மா பாக்ஸ் தான் இருக்குது.
எஸ்.
சும்மா குட்டி குட்டி யானைலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பார்டரில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி பண்டு வந்தது இல்லைங்களா?
பண்டெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம்
ம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட மாளிகை.
ஆமாம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரூமில் இருக்க எல்லாத்தையும் வந்து பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் நான் வெளில போயிட்டு பேசலாம்.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து சுற்றி காமிச்சோம். ஸோ எது எதெல்லாம் குறைகள் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்.
எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிடைக்கிற பாக்ஸில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். ஸோ ஜாலியாக இருந்ததுல.
ம் எனக்கு அது வந்து கல் பற்றி பேசணும் இல்லையா, அப்போ தான் எனக்கு கொஞ்சம் எமோஷ்னலாக ஃபீல் ஆச்சு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த சைட்லாம் போயிட்டு.
ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி போகலாம், வாய்ப்பு கிடைச்சா அந்த பக்கம் போயிட்டு பார்க்கலாம் என்ன.
கண்டிப்பாக
சரி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்துட்டோம்.
நெக்ஸ்ட்டு எதை சுற்றி காட்டணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், நம்ம வீட்டில் எதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saranya Manoraj யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து போயிட்டு நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். டாடா பாய்.
டாட்டா பாய்.